ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. இந்த மாதமே பணிகளை முடிக்க வேண்டும், மின் அதிகாரிகளுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்கும் போது பில்லர் பெட்டிகள் பழுதடைவதை தடுக்கும் வகையில் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டலங்களில் பில்லர் பெட்டிகள் தரை மட்டத்திலிருந்து 1 மீட்டர் உயர்த்த அமைச்சர் செந்தில் பாலாஜி உத்தரவிட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழை மற்றும் எதிர்வரும் கோடைகாலத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மின்வாரிய சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டல அனைத்து பொறியாளர்கள் பங்கேற்றனர். இந்த ஆய்வின் போது சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டலங்களில் 30 நிமிடங்களுக்கு மேல் மின் தடங்கல் ஏற்பட்ட நிகழ்வுகள் குறித்து ஒவ்வொரு பிரிவு அலுவலரிடமும் அதற்கான காரணத்தை கேட்டறிந்த அமைச்சர் தொடர்ச்சியாக மின் தடங்கல் ஏற்படும் இடங்களில் சிறப்பு கவனம் செலுத்தி காரணத்தை கண்டறிந்து உடனடியாக சரி செய்வதற்கு உத்தரவிட்டார். மேலும் மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்கும் போது பில்லர் பெட்டிகள் பழுதடைவதை தடுக்கும் வகையில் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டலங்களில் இதுவரை 6024 பில்லர் பெட்டிகள் தரை மட்டத்திலிருந்து 1 மீட்டர் உயரத்துக்கு உயர்த்தப்பட்டுள்ளன. மேலும் 503 பில்லர் பெட்டிகளை உயர்த்தும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. இப்பணிகளை இம்மாத இறுதிக்குள் முடிக்க உத்தரவிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை மற்றும் எதிர்வரும் கோடைகாலத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மின்வாரிய சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டல அனைத்து பொறியாளர்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்கும் போது பில்லர் பெட்டிகள் பழுதடைவதை தடுக்கும் வகையில் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டலங்களில் பில்லர் பெட்டிகள் தரை மட்டத்திலிருந்து 1 மீட்டர் உயர்த்த அமைச்சர் செந்தில் பாலாஜி உத்தரவிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.